எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, அருமையான பூமிங்க. பூரா கண்ணு புள்ள போட்டுக்கிறாங்க. அதாவது தென்னம்பிள்ளைங்க, நெட்டை குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, நெட்டை குட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இளநிக்கும் ஆகுங்க, தேங்காய்க்கும் வியாபாரிகள் போடுறதுக்காகுங்க, ரெண்டுக்கும் ஆகுங்க. இதில் கூட்டு கிணறு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் கூட்டோடு இருக்குதுங்க. அது போக தனி கூ தனி கிணறுங்க, சோலாரோடு இருக்குதுங்க. சோலார் மாட்டிக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா குடிமங்கலம் ஏரியாங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அருமையான வீடு ஒன்று இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் காடாக வந்துடுதுங்க. இந்த வீடு பாருங்க, வீடோட வருதுங்க. தனி கிணறுங்க, சோலார் லைனோடு வருதுங்க. சொல்லும் விலை முப்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இந்த வீட்டோடு கொடுக்குறாங்க. அஞ்சரை ஏக்கரா வருதுங்க. சொல்லும் விலை முப்பத்தி ஏழரை லட்ச ரூபாய்ங்க. தனி கிணறு சோலாரோடு இருக்குதுங்க. அதுபோக கூட்டு கிணறும் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்க விருப்பப்பட்டால் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. அது போக வேறு லேண்டு ஏதாவது உங்களுக்கு குடிமங்கலம், வேதப்பம்பட்டி ஏரியா, பெரியவெட்டி, குண்டடம் இந்த ஏரியாவில் வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமிங்க நிறையா இருக்குதுங்க, பண்ணி கொடுக்கலாங்க. அதே போல் நம்ம பொள்ளாச்சி ஏரியாங்க. நம்ம பொள்ளாச்சி ஏரியா கிணத்துக்கடவு பொள்ளாச்சியில் எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், இருக்குது. வீடு வேணாலும் சைட்டு வேணாலும் காடு வேணாலும் இருக்குதுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ உங்களுக்கு ஒன்றே வந்துகிட்டே இருக்குங்க. இடையில கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. நான் அந்த சோலாரு கிணறு வீடியோ போடுற பாருங்கள். உங்களுக்கு இது சருவுன்னு எடுத்துட்டிங்கன்னா கிழக்கு சருவாக வந்துருங்க, வடக்கு சருவு கிழக்கு சருவாக வந்துருங்க. இந்த பூமி வாங்க விருப்பம் உள்ளவங்க என்னை தொடர்பு கொள்ளலாமுங்க. சோலார் போட்டிருக்குறாங்க. இதான கிணறு, சுற்றி வர பாம்பேரி பாம்பேரி கட்டிக்கிறாங்க.